அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்கும் தேவைப்படுகின்ற சக்தி வாய்ந்த ஒரு பதிவுங்க. இன்று வந்திருக்கக்கூடிய நாள் அக்ஷய திருதியை. நிறைய பேர் வந்து இன்றைக்கி போய் தங்கமோ வெள்ளியோ கண்டிப்பாக வாங்கிட்டு வந்திருப்பாங்க. ஆனால் பலருக்கு வந்து அது ஒரு ஏக்கமாகவே இருக்கும். என்னடா எல்லாருமே தங்கம் வாங்குறாங்களே, நம்மளால் வாங்க முடியல, நமக்கு ரொம்ப குடும்பத்தில் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே வச்சுட்டு வெளியில் சொல்லாமல் அப்படி நடப்பாங்க. அப்படி நம்முடைய குடும்பத்துக்கும் வருமானம் பெருகுவதற்கும் தங்கம் கண்டிப்பாக வீட்டில் சேர்கிறதுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு விஷயந்தாங்க. இதற்கு பூஜைகள் மந்திரங்கள் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் சொன்னாலே போதும், கண்டிப்பாக தங்கம் வாங்குகின்ற யோகம் தங்கமானது உங்களை தேடி வரும். நிறைய பதிவுகளில் நம்ம நிறைய மந்திரங்கள் தான் பார்த்துருக்கோம். ஆனால் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறது ஒரு சிம்பிளான ஒரு வார்த்தை, அவ்வளோதான். இந்த வார்த்தை மட்டும் எப்போ நேரம் கிடைக்குதோ, காலையிலையோ மதியானமோ ராத்திரியோ, நிறைய பேர் கிச்சனில் சமைக்கிறப்ப, பாத்திரம் கழுகிட்டு இருக்கப்ப, வீடு கூட்டிகிட்டு இருக்கப்ப, அப்படி ஏதாவது ஒரு வேலை, இப்போ ஆஃபீஸ்லேயே உட்காந்துருக்கீங்க, அப்போ உட்காந்துருக்கப்ப, ட்ராவல் பண்ணுறப்ப, அப்படி எப்பெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் இந்த ஒரு வார்த்தை மட்டும் நீங்கள் சொல்ல ஆரம்பித்து பாருங்கள். அதுவும் இன்னையிலேருந்து நீங்கள் ஆரம்பித்து பாருங்கள். கண்டிப்பாக அடுத்த அக்ஷய திருதியைக்குள்ளே நிச்சயமாக நீங்கள் வீட்டுக்கு தங்கம் வாங்கிட்டு வருவீங்க. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். எல்லாருடைய வீட்லேயுமே தங்கம் வாங்குவதற்கான அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துக்கிட்டே இருக்குங்க. குறிப்பாக பெண்களுக்கு. ஏன்னா நம்ம நகைகள் வாங்குறதுங்கிறது அழகுக்கு மட்டும் கிடையாது, அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். அந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிற ஒரு பர்பஸ்க்குள் நம்ம வந்ததுனால தான் தங்கத்துடைய விலையானது நமக்கு அதிகமாகிக்கிட்டே இருக்குது. அதாவது முன்னாடியெல்லாம் தங்கத்தோட விலை ரொம்ப கம்மியாக இருந்தது. ஆனால் இப்போ நாளாக நாளாக தங்கம் வந்து எல்லாருமே வாங்கி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்குது, விலை இப்படி ஏறிக்கிட்டே இருக்குது, நமக்கு ஃப்யூச்சருக்கு எதுக்காச்சும் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடைய வீட்லையுமே தங்கத்தை வந்து வாங்கி வைக்கிறோம். அப்படி தங்கத்தை வந்து நிறைய பேரால் வந்து வாங்க முடியல, குடும்ப சூழல் எங்களுக்கு சரியில்லை, வருமானங்கள் பத்த மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க நிச்சயமாக நீங்கள் மனசு கவலையே பட வேணாங்க. எப்பயுமே இறை வழிபாட்டுக்கு எந்த அளவுக்கு நம்ம சக்தி இருக்குன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி தான் நம்ம சொல்லுகின்ற வார்த்தைகள், switch words க்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அந்த வார்த்தைகளுக்கு உள்ள அந்த ஒரு பாசிட்டிவ் அந்த விஷயங்களாக இருக்கட்டும், பாசிட்டிவ் ஆரா, அதுக்குள்ளே உள்ள எனர்ஜி, இது எல்லாமே நமக்கு என்ன நம்ம நினச்சி வேண்டி கேட்குறோமோ அந்த விஷயத்தை நம்ம கிட்ட கொண்டு வந்து கொடுக்குமா. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு switch வேர்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து எப்போ நீங்கள் சொல்லலாம்? இப்போ நிறைய விஷயங்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் சொல்லக்கூடாதுன்னு கணக்கு இருக்குது. ஆனால் அப்படி கிடையவே கிடையாதுங்க. குளிக்கணுமா குளிக்க வேணாமா அது கூட எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவுமே இல்லை. உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போ எல்லாம் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் கண்டினியூஸாக சொல்ல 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 உங்கள் தங்கம் வந்து அந்த வாங்கக்கூடிய யோகம் நம்மை நோக்கி தங்கமானது நம்ம வீடு தேடியே வரும். தங்கம் வீட்டில் மளமளவென சேரும். கண்டிப்பாக இந்த அக்ஷய திருதியைக்கு எங்களால் வாங்க முடியல, மனசு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்கிற பெண்கள் கூட கண்டிப்பாக அடுத்த வருஷம் அக்ஷய திருதியைக்கு சந்தோஷமாக நீங்கள் தங்க நகை வாங்கிட்டு வருவீங்க. அதுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி கொடுக்கலாம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த வார்த்தை bring gold clouds now, bring gold clouds now, bring gold clouds now. இந்த வார்த்தையை நம்ம வந்து ஆங்கிலத்தில் மட்டும்தாங்க உச்சரிக்கணும். இதை வேணால் நீங்கள் தமிழில் கூட எழுதி வச்சுட்டு கூட நம்ம வந்து அன்றாடம் பார்க்கக்கூடிய கேலண்டர்லேயோ ஒரு நோட்லேயோ எந்த இடத்துல உங்களுக்கு கண்ணில் இடம், நம்ம கண் பார்வை எங்கே அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல கூட நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். எழுதி வச்சுட்டு இந்த வார்த்தையை நம்ம திருப்ப திருப்ப சொல்ல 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 கண்டிப்பாக அந்த தங்கம் வாங்குவதற்கான சூழல், வாங்குவதற்கான அந்த யோகமானது நிச்சயமாக நம்மக்கிட்ட நம்ம அந்த யூனிவர்ஸே நமக்கு தேடி தருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் இந்த அற்புதமான ஸ்விட்ச் வேர்டை இது வரைக்கும் நாங்கள் சொன்னதில்லம்மா அப்படிங்கிறவங்க கூட நிச்சயமாக இந்த ஒரு வார்த்தையை வந்து நீங்கள் இன்றைக்கி சொல்ல ஆரம்பித்து பாருங்கள். தங்கமானது உங்கள் வீட்டில் மல மல மலவன்னு லைனாக வந்து அப்படியே நீங்கள் தங்க நகைகள் வாங்குவது வாங்கிட்டே இருப்பீங்க. நம்மளே ஆச்சரியப்படுவோம் எப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தை தாங்க. இப்போ அதே மாதிரி இப்போ தங்கம் வாங்கணும் அப்படின்னா நம்மக்கிட்டே வருமானம் இல்லைம்மா, இதில் எங்கே நாங்கள் போய் தங்கம் வாங்குறது அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் நினைக்கலாம். ஆனால் அந்த வாங்குறதுக்கான சூழலை வந்து இந்த வார்த்தை கொண்டு தரும். அதே மாதிரி குடும்பத்தில் எல்லாத்துக்கும் ஒரு பொதுவான ஒரு விஷயம் இன்றைக்கி வந்து நம்ம இன்னொரு டிப்ஸாக கூட சொல்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிம்பிள், இந்த ஒரு சிம்பிளை வந்து உங்க நீங்கள் வந்து அடிக்கடி நீங்கள் நம்ம கண்ணால் பார்த்தாலும் சரி, நம்ம அதை உபயோகப்படுத்தினாலும் சரி, கண்டிப்பாக பணமானது நமக்கு பல வழியில் வரும், வருமானங்கள் பெருகும். நம்ம எந்த ஒரு விஷயங்கள் எதை நீங்கள் வேண்டி கேட்டாலும், எந்த விஷயத்தை நீங்கள் நினச்சி இந்த உங்களோட அந்த சிம்பிள் வந்து நம்ம எழுதினாலுமே அந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தரும். இப்போ உங்களுக்கு பணம் வேணுமா, இவ்வளோ பணம் வேணும்னு சொல்லிட்டு அந்த சிம்பிள் வரைஞ்சி அதை கீழே நீங்கள் பணத்தை எழுதலாம். இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயங்களை உங்களுக்கு வெற்றி வேணுமா, அதுக்கு நீங்கள் நினச்சி எழுதலாம். அப்படிப்பட்ட அற்புதமான சிம்பிள் தான் ஃபெஹு சிம்பிள். இந்த ஒரு சிம்பிளானது கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் சக்ஸஸ் மட்டும்தாங்க கொடுக்கும். வேறு உங்களுக்கு வந்து தப்பாவோ ஒரு நெகட்டிவ்ஸாவோ ஆகிறதுக்கு எதுவுமே வாய்ப்பில்லை. அதனால உங்களுக்கு எப்பெல்லாம் உங்களுக்கு பண தேவை இருக்கோ, எப்பெல்லாம் வேணுமோ அப்பெல்லாம் இந்த ஒரு சிம்பிள் நம்ம இதை எப்படி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய இடது கை, அதாவது லெஃப்ட் ஹேண்ட் கை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடது கையில் வந்து இருக்கக்கூடிய அந்த சுக்கிர மேட்டில் நீங்கள் இந்த சிம்பிள் வரையணும். அப்படி இல்லாட்டி இந்த இடது கையில் இருக்கக்கூடிய ரிஸ்ட், நம்ம வாட்ச் கட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த வாட்ச் கட்டுகின்ற அந்த இடத்துல இந்த சிம்பிள் நம்ம வரைஞ்சிட்டு நீங்கள் எதுக்காச்சும் ஒரு வெளியில் ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, இல்லை வேறு ஏதாவது நமக்கு ஒரு அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ண போகிறீங்க, இல்லை உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு இன்றைக்கி தேவை கிடைக்கணும், ஒரு டீலர்ஷிப் எடுக்கணும் அப்படிங்கிறப்பெல்லாம் இது மாதிரி உங்களுடைய கையில் இந்த சிம்பிளை வந்து நம்ம வரைஞ்சிட்டு போகிறோன்னா நீங்கள் போகிற விஷயங்கள் எல்லாமே நீங்கள் எப்படி ஆசைப்பட்டீங்களோ உங்களுக்கு தான் ஃபேவராக முடியும். அதனால தான் நமக்கு எல்லா வகையிலுமே சக்ஸஸ் கொடுக்குற ஒரு சிம்பிள் தான் இந்த ஃபெஹு சிம்பிள். அதே நேரம் பணம், உங்களுக்கு என்ன பண தேவை இருக்கோ நீங்கள் இந்த சிம்பிள் மட்டும் வரைஞ்சிட்டு இதுக்கு வந்து ஒரே ஒரு விஷயந்தான், இது வந்து க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய ஸ்கெட்சு இல்லாட்டி மார்க்கர் பெனில் அதில் தான் வரையணும். அதனால் க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய ஸ்கெட்ச் மார்க்கர் பெனில் நீங்கள் வரைஞ்சிட்டு அதற்கு கீழே வந்து உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அந்த அமௌண்ட்டை மட்டும் நம்ம எழுதிட்டு ஒரு சின்னதான ஒரு பேப்பரில் நீங்கள் சின்ன ஒரு துண்டு பேப்பரில் கூட இது பண்ணிவிட்டு அதை அப்படியே தூக்கி உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம், ஹேண்ட்பேக்கில் வச்சுட்டு நீங்கள் பண்ணி பாருங்களேன், எடுத்துகிட்டு போய் பாருங்களேன். கண்டிப்பாக அந்த வந்து நீங்கள் உங்களோட பர்ஸில் வந்து நீங்கள் எழுதுகின்ற அந்த பணமானது நிச்சயமாக உங்களை தேடி வருங்க. ஏன்னா இந்த சிம்பிளுக்கு வந்து எல்லாத்தையுமே அட்ராக்ட் பண்ணுற, அதாவது சக்ஸஸ், மணி, வாழ்க்கையில் உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ, என்னெல்லாம் உங்களுக்கு குட் லக்கோ, அந்த எல்லா அதிர்ஷ்டத்தையுமே அட்ராக்ட் பண்ணுற ஒரு க சிம்பிள் தான் இந்த ஃபெஹு சிம்பிள். அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு சிம்பிளையும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடிக்கடி உபயோகப்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு எல்லா வகையிலையுமே நல்லபடியான ஒரு விஷயங்கள், வாழ்க்கையில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றங்கள், பணச பணத்தேவையாக இருக்கட்டும், நம்ம நினச்ச காரியங்கள் நடக்கிறதா இருக்கட்டும், அதே மாதிரி இந்த தம் தங்கம் வாங்குவதற்கான அந்த switch words இதையும் நீங்கள் சொல்லி பாருங்கள். ரெண்டும் சேர்ந்து வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றம் கண்டிப்பாக அடுத்த அக்ஷய திருதியைக்குள்ளே உங்களுடைய வாழ்க்கையானது ஒரு அடுத்த ஒரு லெவலுக்கு நிச்சயமாக முன்னேறி இருக்கும். ஏன்னா இது டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம சொல்லலாம். ஏன்னா அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அந்த பதிவுகள் தான் நம்ம இன்றைக்கி கொடுத்துருக்கோம். அதனால் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் இதை வந்து இன்றைக்கே இது இந்த பதிவு நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ, இன்றைக்கி பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம், இல்லாட்டி ஒரு சிலர் அடுத்த வாரம் கூட நீங்கள் பார்ப்பீங்க. எப்போ பார்த்தாலும் உடனுக்குடனே நீங்கள் இந்த ஒரு வார்த்தையும் பண்ணி இந்த சிம்பிளையும் உங்களுடைய ஹேண்ட்பேக்கில் நீங்கள் எழுதி வச்சு பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் என்றைக்குமே சக்ஸஸ் மட்டும்தாங்க நடக்கும். இந்த நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் thank you universe, பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படிங்கிற அற்புதமான வார்த்தைகளை நம்ம கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவிடுங்க. பார்க்குற மற்றவங்களுக்கும் இது கண்டிப்பாக உந்துதலாக தூண்டுதலாக இருக்குங்க. இந்த ஒரு பதிவு நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.